ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நேசித்தவர்களால் காயப்பட்டு இப்போது நிற்கின்றாய். 7 நாள் பொறுத்திரு தங்கமே, உன்னுடைய காதல் நிச்சயம் வெற்றி அடைந்தே தீரும். என் தரிசனம் பெற்று எப்படி உன் உள்ளம் குளிர்ந்ததோ அதே போல் உன் இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மனம் குளிரும்படியாக நீ வேண்டி அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி தருகின்றேன். அதற்கான முயற்சியை முழு மகிழ்ச்சியோடு செய்திடு தங்கமே. நேசித்தவர்களால் மிகவும் காயப்பட்டு இப்போது நிற்கின்றாய். உன்னுடைய காதல் எப்போது வரும் என்று நீ ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். இன்னும் 7 நாட்களில் நீ நினைத்த அந்த நபர் உன்னுடனே வந்து விடுவார் தங்கமே. உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவாய். என்னை மனதார நினைக்கும் பக்தனை நான் என்றும் கைவிட்டதே இல்லை. தீயவைகள் உன்னை விட்டு இனி விலகப் போகின்றன. நல்லவை மட்டுமே உன்னுடைய பக்கத்தில் இனி இருக்கும். அது ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் வந்தன, இப்போது உன்னை விட்டு விலகுகின்றது. தீயவைகள் விலக விலக நீ பாதுகாக்கப்படுவாய் தங்கமே. நீ இப்போது தேடி தேடி நல்ல விஷயங்களை சேர்த்துக்கொள். மேலும் நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். அவைதான் உனக்கு பலம் சேர்க்கும். பழைய ஞாபகங்களை மீண்டும் மீண்டும் ஆராய வேண்டாம். புதிய நல்ல நினைவுகளை உருவாக்க முயற்சி செய் தங்கமே. உன் வாழ்க்கைக்கு எது சரியானதோ அதை மட்டுமே உன் வாழ்வில் நான் அனுமதிப்பேன். மற்றவைகளை உன் அருகிலே வந்தாலும் உன் பார்வை படும்போது விலகி செல்லும். விட்டு செல்பவைகள் செல்லட்டும், நல்லவைகள் மட்டுமே உன்னை தேடி வரும். ஏமாந்து விட்டோமே என்ற மனவேதனையில் உன்னுடைய விழிகள் ஒவ்வொரு இரவும் உறங்க மறுக்கின்றது. இனி நான் என்ன செய்ய போகிறேன், யாரைத்தான் நம்புவது என்ற உன் புலம்பல் புரிகின்றது தங்கமே. நிச்சயம் நேசித்தவர் உன் கண் முன்னே அவர்கள் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் வருவார்கள். அந்த நிலை வரும்பொழுது நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாய். உன்னுடைய காதல் அன்பு அனைத்துமே உன்னை தேடி இப்போது வந்து கொண்டே இருக்கின்றது. சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.